வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ தான், ரொம்ப தேவைப்படுற ஒரு வீடியோ தான். அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு விட்டமின் அண்ட் மினரல்ஸ் ரொம்ப அவசியமா? இப்போ நம்மளுக்கு வந்து டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் கொடுக்குற மெடிசனில் ஒன்று வந்து ஒரு டேப்லெட்ஸ் இருக்கும். அது என்னென்னா சத்து மாத்திரையாக இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம ஒரு பெரிய பொருட்டாகவே கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. அந்த எது சுகர் மாத்திரை அப்படின்னு வாங்கும்போதே நம்ம கேட்குறது, அதை மட்டும் கொடுங்கன்னு நம்ம மெடிக்கல் ஷாப் போயிட்டு மித்த அந்த சத்து மாத்திரையை நம்ம ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிடுறோம். ஆனால் அது கண்டிப்பாக பெரிய தப்பு நம்ம செய்கிறது. ஆனால் நான் வந்து இப்போ சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் பற்றி பேசலை. அந்த விட்டமின் மினரல்ஸ் அட்லீஸ்ட் மாத்திரைகளாக இல்லைனாலுமே அது எந்தெந்த உணவுகளில் இருக்குது, அந்த உணவுகள் எடுக்கிறதுனால எந்த விட்டமின்ஸ் கிடைக்குது, அந்த விட்டமின்னால என்ன யூசஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, அப்போ எல்லாருக்கும் தான் விட்டமின் மாத்திரை வேணும்ல, ஏன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் வந்து இந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அதை அழுத்தி சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஸோ ஏன் மித்தவங்களுக்குலாம் வேண்டாமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ இப்போது இந்த வீடியோவில் இந் இந்த ஃபுல் அவேர்னஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். கண்டிப்பான முறையில் விட்டமின் அண்ட் மினரல்ஸ் நம்ம உடம்புக்கு தேவை, அதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அட்லீஸ்ட் அந்த உணவுகளை எடுக்க முடியலைனாலும் உங்கள் டா உங்கள் டாக்டர் பரிந்துரைத்த அந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டேப்லெட்டையாவது நீங்கள் கண்டிப்பாக உங்களோட சுகர் மாத்திரையோடு நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா அதோட யூசஸ் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சால் அந்த மாத்திரையை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க. ஸோ ஆனால் அது கண்டிப்பாக மாத்திரையாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட டாக்டரோட அட்வைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஆனால் நான் இன்னைக்கு சொல்ல போகிறது ஃபுல்லாக உணவுகளில் நான் ஒரு சார்ட்டே கொடுத்துருக்கேன். அந்த சார்ட்டை நீங்கள் லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு அதை ரெகுலராக வீக்லி அந்த ஒரு ஏழு வாரத்துக்கும் ஏழு வித விஷயங்களை மாறி மாறி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உணவுகளில் எல்லா விட்டமின் அண்ட் மினரல்ஸும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ டெய்லி நம்ம எடுத்துக்க வேண்டிய விட்டமின் அண்ட் மினரல்ஸ் என்ன என்னன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போது ஏன் தேவை, ஃபஸ்ட்டு ஏன் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு அதிகமான ரத்தத்தில் சுகர் இருக்கிறதுக்கு கொடுக்குற அந்த ஒரு டேப்லெட்டில் வந்து டயூரிட்டிக் டேப்லெட் இருக்கும். அதாவது எக்ஸ்ட்ரா சுகர் வந்து யூரினில் எக்ஸ்க்ரீட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விதமான எக்ஸ்க்ரேஷன்ஸ் இருக்கும்போது நிறைய விதமான விட்டமின் அண்ட் மினரல்ஸ் நம்ம உடம்புல இருந்து வெளியேறுது. அண்ட் காஃபி டீ, எல்லாருக்குமே காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ நிறைய காஃபி டீ எடுத்துக்கும் போதும் சில வகையான விட்டமின் அண்ட் மினரல்ஸ் இது எல்லாருக்குமே உடம்புல இருந்து வெளியேற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம உடம்புல வந்து ஆசிட் ஒரு ஆசிட் ஆசிட் பேஸ், அதாவது காரத்தன்மை அமிலத்தன்மை, இது ரெண்டையும் சரி பண்ணணும். நம்ம உடம்புல வந்து அது ஏற்றத்தாழ்வாகவே இருந்துகிட்டே இருக்கும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ அதை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து விட்டமின் அண்ட் மினரல்ஸ் தேவை. அதே சமயத்தில் ஏன் வெளியேறுதுன்றதுக்கும் நம்ம உடம்புல வந்து ஆசிட் பேஸ், அந்த அந்த மினரலோட ஆசிட் பேஸ் பிஹெச் தன்மைகள் மாறுபடும் படுறதுனாலையும் நிறைய விட்டமின் அண்ட் மினரல்ஸ் அழிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் அப்சர்ப்ஷன், அதாவது நம்ம உடம்புல சில நம்ம நம்ம உடம்புல ஏற்படுற சில வேறுபாடுகள்னால நம்ம உடம்பு சத்துக்களை ஏற்றுக்கிற தன்மையிலையும் மாற்றங்கள் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி தான். ஏன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய டை அதுவே வந்து ஒரு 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 செரிமான கோளாறு தான், செரிமான பிரச்சனை தான் இல்லையா? ஸோ அப்போது அந்த செரிமான பிரச்சனை அவங்களுக்கு இருக்கிறதுனால நிறைய விட்டமின் அண்ட் மினரல்ஸ் அவங்களோட உடம்புல ஏற்றுக்கப்படுறதில்ல. மாத்திரைகளாக கொடுத்தாலும் இல்லை சாப்பாடுமே வந்து ஏற்றுக்கப்படுறதில்ல. அப்போ அதுக்கு எந்த விட்டமினை எந்த விட்டமினு கூட சேர்த்து கொடுக்கணும், எந்த மினரல் சேர்த்து கொடுத்தா இந்த விட்டமின் அப்சர்வ் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் உங்கள் டாக்டர்ஸ் மாத்திரைகளாக கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பரிந்துரைப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்களோட அட்வைஸில் கரெக்டாக அவங்க கொடுக்குற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். தயவு செய்து அந்த மாத்திரைகள் சத்து மாத்திரை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விடாதீங்க. ஓகே, இப்போ வந்து வெளியேறுது அப்படின்றத பார்த்துட்டோம். அண்ட் அதே மாதிரி உடம்புல உட்கிரகிக்கப்படாத தன்மையும் இருக்கிறதுனால இந்த ஒரு கட்டாயம் வந்து நம்மளுக்கு வருது. ஓகே, அப்போது நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கப்பட வேண்டியது என்ன? ஏன் இந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸ்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம், அது எதுக்கு உடம்புல தேவை, ஏன் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அழிக்கப்பட பட்டுருச்சு? இப்போ நார்மல் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நார்மலாக இருக்கிறவங்களுக்கு அது அவ்வளோ போகிறதில்ல, உட்கிரகிப்பு தன்மையும் நல்லா இருக்கும். ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு அது இல்லை அப்படிங்கிறப்ப தான் நம்ம அதுக்குள்ளே போகிறோம். அப்போது ஒவ்வொரு விட்டமின் மினரல்ஸும் எதுக்கு தேவை? எல்லா விட்டமின் அண்ட் மினரல்ஸ் பற்றி பார்க்க போகிறதில்ல. மெயினாக ஒரு செரிமானத்துக்கு உதவி பண்ணுற சத்துக்களுக்கு, ரொம்ப சத்துக்கள், அத்தியாவசிய சத்துக்கள் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, அதுவும் பர்டிகுலராக எதெல்லாம் தேவையோ அதை மட்டும்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதை கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணி நம்மளால் வச்சுக்கவும் முடியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா vitamin and A and E இது ரெண்டும் எதுக்கு தேவைன்னா ஆன்டி ஆக்சிடென்ட். ஏன்னா முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ஸ்ப்ளீன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும், அதாவது மண்ணீரல். அப்போ மண்ணீரல் குறைபாடு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து ஒரு கெமிக்கல், ஒரு விட்டமின் வந்து நம்ம உடம்புக்கு தேவை. அது எதில் இருக்குன்னா vitamin A and E. Okay, அது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி கொழுப்பு பதார்த்தங்கள் சாப்பிட்டா செரிமானம் ஆகாது. ஸோ அதை செரிக்கிற தன்மைக்கும், அடிக்கடி சளி பிடிக்கும், இல்லை ஏதாவது ஒரு புண்ணு வந்தால் கூட வேகமாக ஆறாது, அந்த தன்மை தான் இம்யூனிட்டி. இம்யூனிட்டியில் வந்து மியூக்கஸ் ஃபார்மேஷன்றது எந்த பிரச்சனை வந்தாலும் உடம்புல டபிள்யூபிசி மியூக்கஸ் ஃபார்ம் பண்ணி அதை அழிச்சு தான் வந்து சரி பண்ண முடியும். ஸோ அந்த அந்த விஷயத்துக்கும் விட்டமின் ஏ தேவை. அண்ட் கேட்ராக்ட் அண்ட் ரெட்டினா, கண்ணில் வர எல்லா பிரச்சனைகளுக்கும் விட்டமின் ஏவும் ஈயும் செல் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம உடம்புக்கு தேவை. அடுத்து விட்டமின் சி பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல இன்சுலின் அதிகமாக சுரந்தா கூட அதை உடம்பு ஏற்றுக்கிற தன்மை, அதுதான் வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டி. இதுதான் மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு ப்ரீ டயபெட்டிக் லெவலில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ அதுக்குரிய ஒரு விட்டமின் வந்து vitamin C. And vitamin D நம்ம எல்லாருக்கும் தெரியும், போன் அண்ட் கால்சியம். உடம்புல எனக்கு வந்து சுகர் இருக்குது, எனக்கு டயட்டாக ரொம்ப டயர்ட் ஆகுது, சீக்கிரமே என்னோட மூட்டு வலி வருது, எனக்கு சீக்கிரமே வந்து டய எலும்புலாம் தேய்மானம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, இது எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு அதை பேலன்ஸ் பண்ணுறக்குரிய ஒரு விட்டமின் வந்து விட்டமின் டி. அடுத்து மெயினாக கேள்விப்பட்டிருப்போம், சுகர் பேஷண்ட்ஸ் கொடுக்குற எல்லா டேப்லெட்டில் முக்கியமாக விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அப்போ அந்த பி காம்ப்ளெக்ஸை ஆனால் யாருமே எடுத்துக்கிறது இல்லை. நம்மளுக்கு தெரியும் அந்த ஒரு மாதிரியாக ஒரு ஸ்மெல் கூட அடிக்கும் அந்த மாத்திரை. ஸோ அந்த மாத்திரை தான் ரொம்ப முக்கியமான ஒரு மாத்திரை சுகர் பேஷண்ட்ஸ்க்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டைஜஷன், அதாவது மெட்டபாலிசம், உடம்புல மாவுச்சத்து பொருட்கள் தேவையான எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும், கன்வெர்ட் பண்ண அந்த ஒரு குளுக்கோஸ் நம்மளோட கல்லீரல சேமித்து வைக்கிறதுக்கும், சேமித்த அந்த கிளைகோஜனாக சேர்ந்துருக்கும், அது திரும்பி எனர்ஜியாக வேணுங்கிற நேரம் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லா ப்ராசஸ் எல்லா மெட்டபாலிசத்துக்கும் தேவையான ஒரு விட்டமின் வந்து பி காம்ப்ளெக்ஸ் தான். ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கலைன்னா இந்த டைஜஷன், அந்த கார்போஹைட்ரேட் கரெக்டாக குளுக்கோஸாக மாறணும், திருப்பி தேவைக்கு அது மாறி எடுத்துகிட்டு வரணும், இது எல்லாமே நடக்கலைன்னா தான் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா இந்த பேர்னிங், அதாவது கை கால் எரிச்சல், ரத்த ஓட்ட குறைபாடு, ரத்த ஓட்ட குறைபாடுனால தான் அந்த பேர்னிங் சென்சேஷன் வருது.
அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த கொழுப்பு பதார்த்தங்கள், மாவுச்சத்து பொருட்கள் எல்லாமே ஒரு கன்வர்ஷன், ஒரு மாற்றம், மெட்டபாலிஸ் ஆகணும். அதுக்கு நான் சொன்ன மாதிரி கிளைகோஸ் குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாறினாலுமே அது கல்லீரலில் போய் கரெக்டாக ஸ்டோர் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் பி காம்ப்ளெக்ஸ் வேணும். அது மட்டும் இல்லை, நியூரோ ஹார்மோன்ஸ் அப்படின்னா நரம், அதாவது நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குது. பிரெயினை தூண்டுற, பிரெயினை வந்து செயல்பட வைக்கிற செரட்டோனின் அண்ட் ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாமே, இது எல்லாமே சுரக்கிறதுக்கும் பி காம்ப்ளெக்ஸ் தேவைப்படுது. அண்ட் நிறைய பேருக்கு பிபி, சுகர் வந்தாலே பிபி வந்துரும்னு சொல்கிறோம். ஏன்? கொலஸ்ட்ரால் நல்ல முறையில் சிந்தசைஸ் ஆகணும், அதாவது செரிமானம் ஆகி நம்ம உடம்பு உட்கிரகிக்கப்படுற தன்மைக்கு அது மாற்றப்படணும். அதுக்கும் அதே மாதிரி நம்மளோட பிரெயின் ஃபங்க்ஷனுக்கும் நான் சொன்ன மாதிரி எல்லா விதமான, ஏன்னா பிரெயின் செல்ஸ்க்கு குளுக்கோஸ் இல்லாமல் அதனால் செயல்பட முடியாது. அவசரத்துக்கு ரொம்ப ரேராக ஃபேட்லேருந்து எனர்ஜி எடுத்துக்கும். ஆனாலுமே சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வர பெரிய பிரச்சனை நிறைய பேருக்கு அந்த அல்சீமர் அண்ட் டெம்னிஷியா, மறந்துடுறது, தான் யார், இப்போ என்ன செஞ்சோம், திருப்பி திருப்பி கேட்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குளுக்கோஸ் வந்து தேவையானது. பிரெயினுக்கு தேவையான குளுக்கோஸ் நம்மளுக்கு பிரெயினுக்கு கிடைக்கலங்கிறது தான். ஸோ அது அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது வந்து பி காம்ப்ளெக்ஸ். அந்த மாதிரி சத்துக்களாக மாற்றி கரெக்டாக உறிஞ்சப்படுற தன்மையை கொண்டு வர்றதுக்கு பி காம்ப்ளெக்ஸ் வேணும். ஏன்னா பி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு விட்டமின் கிடையாது, பி ஒன் பி டூன்னு நிறைய விட்டமின்ஸ், பி டுவெல் வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இது ஒன்று ஒன்று ரொம்ப டீப்பாக நம்ம போக வேண்டாம். ஆனால் அதில் இருக்கிற எல்லா பி விட்டமின்ஸும் இரத்த ஓட்டத்துக்கும் செரிமானம் ஆகி உடம்புல ரத்தத்தில் கலக்கிறதுக்கும் ரொம்ப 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 அவசியம். மெயினாக நரம்புகளுக்கு, மூளைக்கு தேவையான சத்துக்கள் வந்து இந்த பி காம்ப்ளெக்ஸ் எல்லா பி விட்டமின்ஸ்லையும் கிடைக்கிது. அதனால தான் உங்களுக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட் கொடுக்குறாங்க. ஸோ தயவு செய்து அதை வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி விட்டமின்ஸ் நான் கொடுத்துட்டேன். அடுத்து மினரல்ஸ். உடம்புல நிறைய மினரல்ஸ் இருக்குது. ஒரு மினரல் இல்லைனாலும் அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை. இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத பிரச்சனை இதுதான். ஏன்னா எனக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டேன், எனக்கு எல்லாமே நல்லாயிருக்கு, சுகர் இல்லை, பிபி இல்லை, சிலர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பார்த்தா எனக்கு உடம்பு வலி இருக்குது, எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியல. அப்போ என்ன அர்த்தம்னா மினரல்ஸ்ன்ற ஒரு பிரச்சனை, அதாவது தாது உப்புக்கள் உடம்புல தேவையான அளவுக்கு இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணுறது கிடையாது. ஆனால் அதுலேயும் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய தாது உப்புக்கள் நான் சொன்ன மாதிரி வெளியேறுது. ஸோ அதனாலையும் உட்கிரகிக்கப்படுற தன்மை குறைஞ்சிறதுனாலையும் அவங்களுக்கு வந்து சாப்பாட்டிலேருந்து எடுத்துக்க முடியலை, அதனாலையும் அவங்களுக்கு பற்றாக்குறை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி வரும்போது இப்போ பாருங்கள், நீங்கள் நீங்கள் ஒவ்வொரு நான் முக்கியமான சில மினரல்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தாலே நம்மளுக்கு புரியும், அப்போ ஏன் வந்து இது இவ்வளோ ரிஜெக்ட் பண்ணுறோம், நம்ம அதை ஒரு பொருட்டாவே இது பண்ணலையே நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுற அளவுக்கு அதோட யூசஸ் இருக்குது. கால்சியம் நம்மளுக்கு தெரிஞ்சது. கால்சியம்னா என்ன? ஓகே, எனக்கு வந்து முட்டு வலி இருக்குது, எனக்கு போனு வந்து மினரலைஸ் ஆகிறதுக்கு, போன் மொபிலைஸ் ஆகிறதுக்கு எனக்கு வந்து கால்சியம் வேணும், எலும்பு நல்லா இருக்கிறதுக்கு கால்சியம் வேணும், இவ்வளோ தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் கால்சியம் உடம்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளில் இருக்கிற அந்த ஒரு தசைகள் அது வந்து சுருங்குறதுக்கு கால்சியம் இல்லாமல் அதால் சுருங்கத்தன்மையை வரவே முடியாது. அதாவது பசிக்கணும்னா கூட உங்கள் வயிறு வந்து சுருங்கி விரியணும். ஹார்ட் நல்லா பிபி இல்லாமல் இருக்கணும்னா உங்கள் ஹார்ட்டோட மசில்ஸ் நல்லா சுருங்கி விரியணும். உங்கள் கிட்னி, உங்கள் பிளாடர், உங்கள் கிட்னிலேருந்து கரெக்டாக புஷ் பண்ணி பிளாடருக்கு யூரின் போகணும்னா அந்த கிட்னி சிறுநீரகத்தோடைய அந்த தசைகள் நல்லா சுருங்கணும். இந்த மாதிரி சுருங்குற எல் சுருங்குற விஷயம் எல்லாத்துக்குமே எது தேவைப்படுதுன்னா கால்சியம் வேணும். அப்போ கால்சியம் இல்லாமல் எந்த ஒரு உள் உறுப்புகளும் வெளியில் இருக்கிற தசைகளும், தசை அடிக்கடி பிடிக்குது, குனிஞ்சாலே பிடிச்சிக்கிறதெல்லாம் உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தசையோட பலவீனம் எல்லாத்துக்குமே கால்சியம் வந்து வேணும். அதே மாதிரி மெக்னீஷியம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சுருங்குது, அப்போ விரியணும் இல்லையா? சுருங்கி விரியணும். அப்போது கால்சியமும் மெக்னீஷியமும் ஆப்போசிட், ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் எந்த ஒரு தசைகளுமே உங்களுக்கு வந்து ஈஸியாக சுருங்கி விரியும். குனிஞ்சு நிமிரும் போது பிடிச்சிக்கிடுது அப்படின்னா மெக்னீஷியம் வந்து உங்களுக்கு குறைபாடாக இருக்குது. உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய டயபெட்டிக் பேஷண்ட் சொல்லுவாங்க, எனக்கு அங்கங்கே துடிக்குது தசைகள்லாம். அப்படி துடிக்குதுன்னா ஒன்று கால்சியம் கம்மியாக இருக்கணும், இல்லை மெக்னீஷியம் கம்மியாக இருக்கணும். ஏன்னா இப்படி சுருங்கி தசைகள் விரியுது, ஆனால் அது கரெக்டாக நடக்காமல் துடிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த ரெண்டு சத்துக்களில் ஏதோ ஒன்று அவங்களுக்கு கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி மெக்னீஷியம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல டைஜஸ்ட் பண்ண, உங்கள் உடம்ப சாப்பிட்ற சாப்பாடுக்களை செரிமானம் பண்ணுறதுக்குரிய அவ்வளவு என்சைம்ஸையும் தூண்டுற ஒரு விஷயத்தையும் மெக்னீஷியம் பண்ணுது. அது மட்டும் இல்லை, கால்சியம் உடம்புல அப்சர்வ் ஆக உறிஞ்சப்படுற தன்மைக்கும் இந்த மெக்னீஷியம் தேவைப்படுது. ஸோ மெக்னீஷியம் ரொம்ப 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 ஒரு அத்தியாவசியமான ஒரு மினரல். அடுத்து பொட்டாசியம். பொட்டாசியம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இதை டயபெட்டிக் பேஷண்ட் மெயினாக சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடம்புல அந்த கன்வர்ஷன் நடந்ததுக்கப்புறம் வேஸ்டேஜ், அதாவது குளுக்கோஸாக கன்வெர்ட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா பை அதோட பை ப்ராடக்ட் வந்து நிறைய லாக்டிக் ஆசிட் லாக்டேட் ஃபார்மில் வரும். அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடும் நிறைய ப்ரொடியூஸ் ஆகும். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நல்ல ஒரு ஆக்சிஜன் கொடுக்குற ஒரு தன்மை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அந்த ஆக்சிஜன் நல்லா வரும்போது தான் இந்த ரெண்டும் எக்ஸ்கிரீஷன் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மையும் குறையிறதுனால உடம்புல அது நிறைய சேர்ந்துட்டே இருக்கும் அந்த டாக்ஸின்ஸ். ஸோ அதை வெளியேற்றுறதுக்கு பொட்டாசியம் தான் ரொம்ப தேவை. பொட்டாசியம் அப்படிங்கிறது எல்லா ரா வெஜிடபிள்ஸ்லேயும் இருக்குது. பச்சை காய்கறிகள், பச்சையாக சமைக்காத எல்லா காய்கறிகளையும் இந்த பொட்டாசியம் இருக்குது. ஸோ அதனால தான் ப சமைக்காத அந்த காய்கறிகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு ஸ்மூத்தி மாதிரி எடுத்துக்கோங்க, டெய்லி ஒரு தடவையாவது அப்படின்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா அந்த குளுக்கோஸ் போய் லிவரில் கிளைக்கோஜனாக ஸ்டோர் ஆகுறதுக்கும் இந்த பொட்டாசியம் வந்து ரொம்ப அவசியம். ஸோ நான் இந்த இடத்துல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்னதான் விட்டமின் அண்ட் மினரல்ஸ் பற்றி பேசினாலும் இந்த பொட்டாசியத்தோட ஒரு வேலை ஒரே வேலையை உங்களோட பிராணாயாமம் வந்து பண்ணுது. ஸோ அதனால் கொஞ்சம் இது ஒரு எக்ஸ்ட்ரா டிப்பாக எடுத்துக்கோங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தவறாமல் பிராணாயாமம் பண்ணிங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கழிவுகள் ஆக்சிஜன் கிடைக்காம உள்ளே தேங்குற அந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நல்ல ஆக்சிஜன் கொடுத்து நீங்கள் வெளியில் மூச்சு கார்பன் டை ஆக்சைடை இழுத்து விடும்போது உள்ளே தங்கி இருக்கிற விஷயங்கள் வெளியேற ஆரம்பிக்கும், ஆக்சிஜன் உள்ளே கிடைக்கும். ஸோ அதனால இவ்வளோ விட்டமின் அண்ட் மினரல்ஸ் சொன்னாலும் இந்த பிராணாயாமம்ன்ற ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா விஷயமா உங்கள் மனசில் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து ஜிங்க். ஜிங்க் நான் எல்லாம் கேட்டிருப்போம், எவ்வளோ கொரோனா டைம் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் பாடியில் வந்தாலும், ஏன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலும் ஒரு இன் உடனே அது வீக்கங்களாக மாறிடும். ஏன்னா இன்ஃபெக்ஷன் சீக்கிரமாக ஆறாது, ஏன்னா ரத்த ஓட்ட குறைபாடு அவங்களுக்கு இருக்குங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஜிங்க் வேணும். அதே மாதிரி உடம்புல நல்ல இன்சுலின் ப்ரொடக்ட் ஆகிறதுக்கு உங்கள் பேன்க்ரியாஸை தூண்டுற ஒரு தன்மைக்கும் ஜிங்க் வந்து தேவைப்படுது. குரோமியம் அது ஒரு கொஞ்சம் அளவில் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனை, அதாவது உடம்பு ஏற்றுக்கலை இன்சுலினை அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு உதவியாக இருக்குது. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் குளோரைடு. நம்ம சொல்லுவோம் கொஞ்சமாவது உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா உடம்புல பிஹெச் பேலன்ஸ், அமிலக்காரத்தன்மையை மெயின்டைன் பண்ணும். அமிலக்காரத்தன்மையை மெயின்டைன் பண்ணாதான் உங்கள் எல்லா சத்துக்களும் உடம்புல உரியும். ஆஸ் அமி இது நம்மளோட அமிலமே இல்லாமல் வெறுமனே ஆல்கலைனாக நான் காரமாக உடம்ப வச்சுருக்கேன் அப்படின்னா சுத்தமாக எந்த சத்துக்களுமே உறிஞ்சப்படாது. அதனால ரெண்டுமே பேலன்ஸாக இருக்கணும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உப்பு, சால்ட், குளோரைடு வந்து கொஞ்சமாக பரிந்துரைக்கப்பட்ட அளவுக்கு நம்ம உடம்புக்கு தேவை. அப்புறமா ஒரு கெமிக்கல் இருக்குது, ஆல்ஃபா லிப்போலிக் ஆசிட். அதுவும் நான் சொன்ன மாதிரி உடம்போட பிஹெச்சை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை பாதுகாக்கிற, அதாவது இன்சுலின் வந்து ஏற்றுக்காத தன்மையை சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப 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 உதவியாக இருக்குது. ஓகே, இப்போ நான் இந்த இந்த மினரல்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டே வராங்க, இதை மட்டும் நம்ம பேச போகிறதில்ல. அதனால தான் இந்த சார்ட்டில் நீங்கள் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இத்தனை மினரல்ஸ் வேணுமாங்கிறத நீங்கள் பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா தான் ஏன் நான் சொல்ல போகிற அந்த ஒரு ரெமடிஸை நீங்கள் ரெகுலராக எடுக்கணுன்றது உங்களுக்கு புரியும். இப்போது எல்லா விட்டமின் மினரல்ஸ் பார்த்தாச்சு. ஸோ எந்தெந்த உணவுகள் நீங்கள் ரெகுலராக உங்களோட ஃபுட்டில் எடுத்துக்கணும், அதுதான் வந்து ஃபங்க்ஷனல் ஃபுட். ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னா இந்த டேர்ம் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களோட சாப்பாடில் எல்லா சத்துக்கள் ஏற்கனவே ரெகுலராக சாப்பிட்ற இதில் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபங்க்ஷன், உங்கள் உடம்புக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது, உங்களுக்கு வந்துட்டு டயபெட்டிக்காக இருக்கும்போது சில விஷயங்கள் நடக்கலை, ஸோ அதுக்காக கொடுக்கப்படுற ஸ்பெஷல் ஃபுட்டு, ஸ்பெஷல் உணவுகள் தான் இந்த விட்டமின் அண்ட் மினரல்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு உணவுகள் எக்ஸ்ட்ராவாக உங்கள் உணவுகளோட கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ். ஸோ நீங்கள் கண்டிப்பான முறையில் இந்த ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸை ஏதாவது இப்போ நான் கொடுத்துருக்கிற சார்ட்டில் எல்லாத்தையும் தினம் எடுங்க அப்படிங்கிறது இல்லை. அப்படி வரணும்னா பர்ஃபெக்ட் டயட் சார்ட் எடுக்கணும். அப்படி இல்லை, அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குற சார்ட்டில் ஒரு மூணு ஐட்டமாவது தினம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சேலஞ்சிங்காகவே எடுத்து வச்சு பண்ணி பாருங்கள், உங்களோட சுகர் லெவலில் கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு சீட்ஸ், விதைகள். ஸோ விதைகள் நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம். தனித்தனியாக ஒவ்வொரு விட்டமின் அண்ட் மினரல்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக நிறைய காய்கறிகள், நிறைய பழங்கள் அப்படின்னு எடுக்கிறதுக்கு பதிலாகவும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற அதே சமயத்தில் நம்ம மேலே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிற எல்லா விட்டமின் அண்ட் மினரல்ஸும் கவர் ஆகிற ஒரு அருமையான ஒரு என்ன சொல்லலாம், அதை வந்து ஒரு பொக்கிஷம்னே நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கிற அந்த சீட்ஸ், விதைகள். என்னென்ன விதைகள்? ஆளி விதை, பூசணி விதை, எள், சூரியகாந்தி விதை. இந்த நாளையுமே நீங்கள் ஒரு நியூட்ரிஷன் லிஸ்ட் கூட நீங்கள் கூகுளில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேலே டிஸ்கஸ் பண்ண அத்தனை விட்டமின் அண்ட் மினரல்ஸும் உங்களுக்கு கவர் ஆயிரும். அப்போ இந்த நாளையும் ஏதோ ஒரு ஃபார்மில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. ஒன்றொன்னையும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாலு கிராம் எடுக்கலாம், ரொம்ப அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. அதுலேயும் இந்த ஃப்ளாக்ஸ், ஆளி விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல எங்கே வீக்கங்கள், வலிகள் இருந்தாலுமே அது பெஸ்ட்டு ஆன்டி இன்ஃப்ளமேஷன்ஸ், முடி கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அந்த ஃப்ளாக்ஸ் சரி பண்ணும். பம்கின் சீட்ஸ் நான் சொன்ன மாதிரி பிஹெச் பேலன்ஸை ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணும். செசமி உங்களுக்கு தெரியும், எள்ளு, அதில் இருக்கிற கால்சியம் பாலை விட நாலு மடங்கு அதிகம்னு சொல்கிறாங்க. சூரியகாந்தி விதை, விட்டமின் ஏ அண்ட் இ பற்றி நம்ம பேசணும், ஆன்டி ஆக்சிடென்ட் அது வந்து அதில் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து வெள்ளைப்பூடு, நம்ம நம்மளோட பூண்டு. ஸோ அந்த பூண்டில் நம்ம பேசின மாதிரி பொட்டாசியம், பொட்டாசியம் இருந்தால் தான் உடம்புல இருக்கிற கழிவுகள் ஃபுல்லாக வெளியேற்றப்படும். அதே சமயத்தில் நம்ம குளுக்கோஸ் கிளைகோஜனாவும் கன்வெர்ட் பண்ணும் நம்ம பேசியிருந்தோம். ஸோ அந்த விஷயத்துக்கும் அதே மாதிரி ஜிங்க், சல்ஃபர் இருக்குது. இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனில் இருக்கிற முக்கியமான காம்பனண்ட் இந்த ஜிங்க்கும் சல்ஃபரும். அப்போ உங்களுக்கு இன்சுலின் பற்றாக்குறை இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜிங்க்கும் சல்ஃபரும் உங்கள் உடம்புல குறையா இருக்கும். அப்போ சல்ஃபர் குறையா இருந்ததுன்னா ஸ்கின் டிசீஸ் வரும். ஜிங்க் குறையா இருந்ததுன்னா ஏதாவது புண்ணு வந்தாலும் ஆறாது, அடிக்கடி சளி பிடிக்கும். அப்போ இந்த ரெண்டு விஷயமும் பார்த்துருப்பீங்க, நிறைய இருக்கும் டயபெட்டிக் பேஷண்ட். ஸோ ஏதாவது ஒரு உருவத்தில் வெள்ளைப்பூனை வந்து ஜஸ்ட் வதக்கியோ இல்லை அதை நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் தட்டி போட்டு அதை வடிகட்டி குடிக்கிறதோ இல்லை தண்ணியாக பால் வச்சு அதில் ஒரு நாலு, மேக்ஸிமம் நாலே நாலு பூண்டு இதழ்கள் தான் ஸோ அதை போட்டு ஒரு பாலாக நைட் படுக்கும்போது குடிக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்மில் வெள்ளை பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து க்ரீன் கிராம், பச்சை பயிறு, அதில் பி சிக்ஸ் இருக்குது. பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டத்துக்கு அவ்வளோ அருமை. அதை முளை கட்டி எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே அதில் விட்டமின் சியும் அதிகமாயிரும். ஸோ அப்போ உங்களுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நான் சொன்ன அந்த மூணுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற இன்க்ரீடியன்ஸ். எந்த ஒரு கேட்டகரியில் இருந்தாலும் அது வாங்குறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படிப்பட்ட பொருள் தான் அந்த ஸ்லைடில் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பச்சை காய்கறிகள், எல்லா விதமான பச்சை காய்கறிகளும் நம்மளுக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் பச்சை கலரில் இருக்கிற அதே மாதிரி சமைக்காத உணவுகள் ரெண்டும் சேர்த்து நான் சொல்கிறேன். அந்த விதத்தில் ஏதாவது ஒரு ஜூஸ் டெய்லி, அது வந்து கருவேப்பிலையாக இருக்கலாம், இல்லை புதினாவாக இருக்கலாம், இல்லை கொத்தமல்லியாக இருக்கலாம், இல்லை மூணுலையுமே வந்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் போட்டு அதை நல்லா மிக்சியில் பச்சையாக அடித்து வடிகட்டி உப்பு மிளகும் சேர்த்து குடிச்சிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அருமையாக உபயோகப்படுத்துகிற ஒரு சீடு வந்துட்டு நம்மளோட முருங்கை விதை. அது வந்து டெய்லி ஒன்றே ஒன்று தான், இல்லை மேக்ஸிமம் ஒன்று இல்லை ரெண்டு தான். அதை மென்று அதை துப்பிடணும். ஏன் அப்படின்னா இதில் விட்டமின் அண்ட் மினரல்ஸோடு சேர்த்து அந்த கசப்பு சுவையும் உங்களுக்கு வந்து டயபெட்டிக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் அண்ட் இன்சுலின் செக்ரீஷனுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. அடுத்து நான் சொன்ன எல்லா மினரல்ஸும் இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு விதை இருக்குது. அது என்னென்னா கொரியாண்டர், மல்லி விதை. இதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை மட்டும் வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா நீங்கள் வேறு எந்த, அதாவது தாது உப்புக்கள் மினரல்ஸ் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வேறு எந்த விதமான விஷயமுமே நீங்கள் எடுக்க வேண்டாம். உங் நீங்கள் சேலஞ்ச் பண்ணி எடுக்கலாம். அதில் அவ்வளோ மினரல்ஸ் உங்களுக்கு கிடைக்கிது. இதை ரெகுலராகவே எடுக்கலாம். எத்தனை நாள் எடுக்கணும் என்னவுமே இல்லை. உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தாது உப்புக்களோட ஏற்ற இறக்கம் வரப்போகுது. ஸோ அதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ், அந்த உடம்பு டைஜஷன் ஆகுறது, ச உங்கள் சத்துக்கள் உறிஞ்சப்படுற தன்மை, அப்படி இது இதெல்லாம் இருந்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட சுகர் லெவலுமே குறைய ஆரம்பிக்கும். நான் மாத்திரை போட்டுகிட்டே இருக்கேன் ஆனாலும் எனக்கு கொஞ்சம் கூட குறையலை அப்படின்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மல்லி விதை வந்து உங்களுக்கு ஒரு அருமருந்து தான். ஓகே, இப்போ வரைக்கும் பார்த்தது ஜென்ரலாக வீட்டில் இருக்கிற விஷயங்களை எதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டாக நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட், காய்கறி வைத்தியம். காய்கறி வைத்தியத்தில் ஒரு பன்னிரெண்டு காய்கறிகள் இருக்குது. இதை வச்சு நான் ஒவ்வொரு இதுக்குமே நான் ஒவ்வொரு ஒவ்வொரு ரெமடிக்கு நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த விதத்தில் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எடுத்துக்க வேண்டிய வெஜிடபிள்ஸ் பச்சையாக மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி எடுக்க வேண்டிய ஒரு வெஜிடபிள் பம்கின், பூசணிக்காய். ரெண்டு பூசணி இருக்குது, வெள்ளை இருக்குது, சர்க்கரை பூசணி இருக்குது. ரெண்டில் ஏதாவது ஒன்று மாறி மாறி எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த நாள் ஏதாவது ஒன்று ஒரு பிற ஷேப்பில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பீர்க்கங்காய், இந்த இந்த ஒரு நார்மல் சைஸ் பீக்கங்கால பாதி பீக்கங்காய் தோலோட கொட்டையோட தான். பூசணி பூசணியுமே அந்த ஒரு ஒரு ஸ்லைஸ் பிறை ஸ்லைஸ் எடுக்கிறீங்கன்னா அதையுமே தோலோட கொட்டையோட நல்லா கழுவிட்டு போடணும். அடுத்து அது கூட ஒன்று எலுமிச்சம்பழம், காய் எலுமிச்சம்பழம், இல்லைன்னா ஒரே ஒரு நெல்லிக்காய் கொட்டை எடுத்துருங்க. அதில் இதை மூணையும் சேர்த்து போட்டு அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸில் மிளகும் உப்பும் போட்டு குடிக்கணும். ஸோ இதில் நான் இதில் பாருங்கள், விட்டமின்ஸ் வந்து மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் நம்ம பேசின எல்லா விட்டமின்ஸும் விட்டமின் இ தவிர, விட்டமின் இயுமே ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. பட் அதை தவிர மித்த எல்லா விட்டமின்ஸும் மெயினாக பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட் எடுக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வந்திருந்ததுன்னா அதுக்கு இந்த ஒரு வெஜிடபிள் ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ரெகுலராகவே பண்ணலாம். அப்படி இல்லையா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். மீதி நாள் நம்ம இதுக்கு முன்னாடி பேசின விதைகள் அது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் இல்லை மூணு நாளாவது இந்த காய்கறிகளை வந்து ரெகுலராக ஒரு ஸ்மூத்தியாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. இது வந்து மருந்து தான். இது வந்து உங்கள் பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட்டுக்கு இணையாக இந்த காய்கறி வைத்தியத்தை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது உங்களுக்கு வந்து ஒரு சுகர் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டிஃபிஷியன்சிஸ் வரும், ஏன் வருது, அது ஒன்றொன்னையும் எவ்வளவு ஈஸியாக நீங்கள் வந்து உணவுகள் மூலமாக எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிறது மூலமாக உங்களோட நீங்கள் டெய்லி லைஃப்பில் சாப்பிட, ஏன்னா நிறைய பேரோட வருத்தம் அதுதான், நான் சத்தாக சாப்பிட்றேன், எனக்கு வந்து வீக், நான் வந்து சுகர் பேஷண்ட், எனக்கு ரொம்ப எனர்ஜி இல்லை, ரொம்ப வீக்காக இருக்கேன், ஆனால் நான் எல்லாமே சாப்பிட்றேன், நல்ல விஷயங்கள் எனக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ, இவ்வளோ காய்கறி சாப்பிட்றேன், பால் குடிக்கிறேன், நான் எனக்கு என்ன சத்துக்கள் சொல்கிறாங்க, நட்ஸ்லாம் சாப்பிட்றேன், எல்லாமே சொல்கிறாங்க, ஆனாலும் நான் டயர்டாக தான் இருக்கேன், எனக்கு வந்து சுறுசுறுப்பே இல்லை, எனக்கு ஆனாலும் ரத்த சோகையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஸோ அவங்களுக்கு ஏன் உறிஞ்சப்படலை, உங்க நீங்கள் நிறைய கொடுக்குறீங்க, ஆனால் அது வந்து உங்கள் உடம்புல உட்கிரகிக்கப்படலை. அதே சமயம் நீங்கள் உட்கிரகிச்சாலும் நிறைய விஷயங்கள் நல்ல ஒரு மெட்டபாலிசம் நடக்காதனால அது வெளியேறிட்டே இருக்குது இப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு ஓகே, அட்லீஸ்ட் அப்படி வெளியேறுது அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணுற உணவுகளை நம்ம கொடுக்கறதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ் லிஸ்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை தெளிவாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அதை தெளிவாக எழுதி வச்சு ஏதாவது டோசேஜில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இதை எடுத்துகிட்டே வந்துட்டு ஒரு ஒரு கரெக்டாக உங்களோட த்ரீ மந்த்ஸ் எடுத்துகிட்டு கூட நீங்கள் ரிப்போர்ட் அடுத்த ஆவரேஜ் பிளட் குளுக்கோஸ் எடுக்கும்போது எடுத்து பாருங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்கள் டாக்டர் உங்களோட டோசேஜையும் குறைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சத்து குறைபாடுகள்னாலையும் சுகர் வந்து எனக்கு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறது, ரொம்ப உடம்பு மெலிஞ்சிட்டே இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.